நாடார்களின் தளபதி சத்திரிய சான்றோர் படை கழகத்தின் நிறுவன தலைவர் அண்ணன் ஹரிநாடார் அவர்களை சிறப்புரையாற்ற வருக வருக என அன்புடன் அழைக்கிறேன்.
இந்த சமூக நீதி விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திரு KS Rajkumar அவர்களுக்கு எமரால்டு இளங்கோ என்கிற எங்களது நாடார் மகாஜன சங்கத்துடைய திருப்பூர் மாவட்ட செயலாளர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்கிறார். நாடார் சமுதாயத்துடைய பாதுகாவலர் திரு சுதந்திர போராட்ட வரலாற்றுக்கு அந்த ஒரு இமானுவேல் சேகர் என்று சொன்னால் கொங்கு பகுதியிலே எங்களுடைய நாடார் சமுதாயத்துக்கு மிகப்பெரிய போராளியாக இருக்கக்கூடிய.
பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் நல்ல ஆசியோடு புதிய திராவிட கழகம் நடத்தும் கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் 123வது பிறந்த தின விழாவை முன்னிட்டு சமூக நீதி திருவிழாவாக கொங்கு நாட்டின் அரசியல் விடிவெள்ளி, சமூக நீதி காவலர், கொங்கு நாடு வேட்டுவ கவுண்டர் இளைஞர் நல சங்கம் மற்றும் புதிய திராவிட கழக நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் KS Raj counter அவர்கள் தலைமையேற்று நடத்தக்கூடிய இந்த சமூக நீதி திருவிழாவிற்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாநில அமைப்பு செயலாளர், திருப்பூர் மாவட்ட செயலாளர், புதிய திராவிட கழகத்தின் அருமை சகோதரர் இமானுவேல் நாடார் அவர்களே, இந்த மாபெரும் விழாவை சிறப்புரையாற்றி சென்றிருக்கக்கூடிய அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கர்ணன் தேவர் அவர்களே, மற்றும் பொல்லான் பேரவையின் நிறுவனர் ஈரோடு வடிவேல் ராமன் அவர்களே, விடுதலைக்களம் கட்சியின் நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் நாகராஜன் அவர்களே, வீர போரியர் இளைஞர் பேரவையின் நிறுவனர் PR Sivasamy அவர்களே மற்றும் தமிழக நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் நிறுவனர் அருமை அண்ணன் பொன் விஸ்வநாதன் நாடார் அவர்களே, என்னோடு இந்த விழாவிற்கு வருகை தந்துள்ள சத்திரிய சான்றோர் படை கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் தஞ்சை திராவிடமணி நாடார் அவர்களே மற்றும் சத்திரிய சான்றோர் படை கட்சியின் கொங்கு மண்டல செயலாளராக வருகை புரிந்திருக்கும் அருமை அண்ணன் கருப்பு அண்ணன் அவர்களே மற்றும் என்னோடு வந்திருக்கக்கூடிய சத்திரிய சான்றோர் படை முக்கிய நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு மரியாதைக்குரிய அண்ணன் KS Rajgounder அவர்கள் பெரும் திரளாக அனைத்து சமுதாயத்தை சார்ந்த தலைவர்களையும் ஒருங்கிணைத்து இந்த கொங்கு பகுதியில் ஒரு மாபெரும் விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் புகழுக்கு மேலும் வலு சேர்க்கும் வகையில் அண்ணன் எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சிக்கு எங்கள் சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் கூற கடமைப்படுகிறேன். அதே போல இங்கு கொங்கு பகுதிகளில் நாடார்கள் பெரும்பான்மையாக வசித்து வந்தாலும் கூட இங்கு இருக்கக்கூடிய கொங்கு நாடு வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தினரோடு எந்த ஒரு இடத்திலும் எங்கள் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்களாலோ அல்லது எங்கள் நாடார் சமுதாயத்தினராலோ எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் சுமூகமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். அதே போல இங்கு இருக்கக்கூடிய அண்ணன் ராஜ்கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர் பெருமக்களாலோ அவர் சார்ந்த சமூகத்தினராலோ ஒரு பிரச்சனைகளோ ஒரு வன்முறைகளோ எங்கள் சமுதாயத்தை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு வந்துவிடக் கூடாது. இது ஒரு ஒற்றுமை திருவிழா.
ஒரு வருங்காலங்களில் எங்கள் நாடார் சமுதாயத்தை சார்ந்த யாராவது ஒரு நபர் தவறு செய்தால் கூட உரிமையாக அண்ணன் ராஜ்கவுண்டர் அவர்கள் எங்களிடம் முறையிடலாம். அதே போல மரியாதைக்குரிய அண்ணன் ராஜ்கவுண்டர் சார்ந்த சமூகமோ கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய மாற்று சமுதாயத்தை சார்ந்த சமுதாயத்தினால் எங்கள் நாடார் சமுதாயத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் நான் உரிமையோடு மரியாதைக்குரிய அண்ணன் ராஜ்கவுண்டரோடு என் சமுதாயத்திற்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது, உடனடியாக அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண நீங்கள் முன்வாருங்கள், நீங்கள் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுங்கள் என்று உரிமையோடு நான் கூறுவதற்கு ஏற்ற வகையில் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களுடைய செயல்பாடு இருந்து கொண்டிருக்கிறது. எங்கள் அப்பச்சி நாடு போற்ற வாழ்ந்த, உலகம் போற்ற வாழ்ந்த ஐயா பெருந்தலைவரின் புகழுக்கு வலு சேர்க்கும் வகையில் ஐயா அவர்களின் பிறந்த நாளை வெகு சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். எங்க ஐயா நடத்தின ஆட்சிய இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சி நடத்தக்கூடிய கட்சியாலும் இன்னைக்கு வரைக்கும் பெருந்தலைவரோட ஆட்சியை கொண்டு வர முடியல. பெருந்தலைவரோட ஆட்சியை கொடுப்போம், ஆட்சியை கொடுப்போம்னு சொல்லிட்டு பெருந்தலைவர் கொடுத்த அந்த ஆட்சியின் புகழை களவாடி கொண்டிருக்கிறார்கள். பெருந்தலைவருடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில ஒரு சில அமைப்பை சார்ந்தவர்கள், ஒரு சில கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாம் புகழை திருடிக் கொண்டிருக்கிறார்கள். இல்லாத கொள்ளாத கதைகளை, கட்டுக்கதைகளை கதைவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மேடை இழைக்கிறது என்று என்னவெல்லாம் பேசக்கூடாதோ அதையெல்லாம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் எல்லாம் ஒரு சிலர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து சமுதாயத்தினரையுமே அரவணைத்து வழிநடத்திய ஒரு தலைவன் என்றால் அது பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள். பெருந்தலைவர் அவர்களின் ஆட்சிதான் தமிழகத்தில் பொற்கால ஆட்சி என்று அனைவருமே இன்று வரை போற்றிக் கொண்டிருக்கிறோம். அப்பேற்பட்ட மகத்தான ஒரு மா மனிதனை எப்படி ஒரு பொது மேடைகளில் கொச்சையாக கேலியாக பேசுவதற்கு ஒரு சிலருக்கு மனம் வருகிறது என்று தெரியவில்லை. அவர்களெல்லாம் கண்டிப்பாக திருந்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் எங்களுடைய சத்திரிய சான்றோர் படை கட்சி அவர்களை திருத்தி எடுக்கும் என்பதை இந்த சமூக நீதி திருவிழாவின் மேடை வாயிலாக கூறிக்கொள்கிறேன். தமிழகத்தை ஆளக்கூடிய மாண்புமிகு தமிழக முதல்வர் மரியாதைக்குரிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் தங்களது ஆட்சியில் நடத்தக்கூடிய அவல நிலைகளை கொஞ்சம் தயவு செய்து கூர்ந்து கவனிக்க வேண்டும். அஜித்குமார் எங்கள் நாடார் சமுதாயத்தை சார்ந்த இளைஞன், எந்த ஒரு தவறும் செய்யாமல் தங்களுடைய காவல்துறையினரால் கொடூரமான முறையில் தாக்கப்பட்டு சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டான். அந்த படுகொலைக்கு நீதி வேண்டி ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் போராடியது. அந்த போராட்ட களத்திற்கு புதிய திராவிட கழகத்தின் பங்கும் இருக்கும் என்று கூறி அஜித்குமாரை இழந்து வாழும் குடும்பத்திற்கு ஆறுதல் கூற மரியாதைக்குரிய அண்ணன் KS Rajgounder அவர்கள் அவரது கட்சி நிர்வாகிகள் எல்லாம் அங்கே அனுப்பி அவரது குடும்பத்திற்கு ஆறுதலை தெரிவித்தார்கள். உண்மையிலேயே அஜித்குமாரை இழந்து வாழும் அந்த குடும்பத்திற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அந்த குடும்பத்தின் எதிர்கால சூழ்நிலையை கருத்தில் கொண்டு ஒரு கோடி ரூபாயை அவரது குடும்ப சூழ்நிலையை கருத்தில் கொண்டு வழங்கியிருக்க வேண்டும். ஆனால் வெறும் 7.5 லட்சம் ரூபாயை மட்டும் தமிழக அரசு வழங்கியதை எண்ணி வருத்தமாக இருக்கிறது. மாண்புமிகு தமிழக முதல்வரும் மாண்புமிகு துணை முதல்வர் மரியாதைக்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அஜித்குமார் அவர்களுடைய கொடூர படுகொலைக்கு நீதி கிடைத்திட வழிவகை செய்திட வேண்டும். அந்த குடும்பத்திற்கு உரிய நிவாரண நிதியாக ஒரு கோடி ரூபாயை வழங்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். அதே போல இந்த கொங்கு பகுதியில் ஒரு அருமை சகோதரி ரித்தனியா வரதட்சணை கொடுமையால் பாதிக்கப்பட்டு இறந்திருக்கிறார். இந்த கொடூர மரணம் எந்த ஒரு பெற்ற தாய்க்கும் பெற்ற தந்தைக்கும் ஒரு அந்த கொடூர மரணத்திற்கு நீதி கிடைக்குமா என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர், தமிழக காவல்துறையினர் அந்த கொடூர கொலைக்கு காரணமான கொலையாளிகள், அதற்கு உடந்தையாக இருந்த குடும்பத்தினர்கள் என அனைவரையுமே கைது செய்து அவர்களுக்கெல்லாம் உரிய தண்டனைகளை வழங்கி அந்த சமூகத்திற்கு பாதுகாப்பை அரசாங்கம் வழங்க வேண்டும். பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் புகழை இந்த உலகம் உள்ளவரை எடுத்துச் செல்லும் வகையில் அனைவருமே கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள் கொண்டு வந்த மதிய உணவு திட்டத்தை இன்று இந்திய திருநாடே நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தின் வாயிலாக மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு இந்தியாவெங்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மதிய உணவு திட்டத்திற்கு பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் திருப்பெயரை சூட்ட வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். அதே போல மாண்புமிகு தமிழக முதல்வர் தற்போது கூட திருப்பூர் மாவட்டத்தில் அவிநாசியில் பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் திருப்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் தமிழக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பாத்ரூம்ல பெருந்தலைவர் அப்பச்சி ஐயா காமராஜரோட பேரை சூட்டியிருக்காங்கிற செய்தியை இன்னைக்கு பத்திரிகை செய்தி மூலமா கேட்டேன். இந்த கொடூர செயலை செய்த செய்திக்கு இந்த நேரத்தில் நாங்க வன்மையாக கண்டனத்தை நாங்க பதிவு பண்ணிக்கிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த குற்றத்தை புரிந்த அவர்களுக்கு உரிய தண்டனையை வழங்குவதோடு ஐயா அவர்களின் பெயருக்கு களங்கம் இல்லாமல் தங்களுடைய ஆட்சியை நடத்த வேண்டும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த அருமை அண்ணன் KS Rajgounder அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சீரும் சிறப்புமாக உரையாற்றிய நாடார்களின் தளபதி அண்ணன் ஹரிநாடார் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறோம். தற்பொழுது நிறுவன தலைவர் கே எஸ் ராஜ்கவுண்டர் அவர்கள் பொன்னாடை போட்டு கௌரவிப்பார். அடுத்தபடியாக அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு இடையூறுகளுக்கு மத்தியிலே இந்த கொங்கு மண்டலத்திலே அசைக்க முடியாத அரசியல் ஆளுமை.